அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்வினி நட்சத்திரம் முழுவதும், பரணி நட்சத்திரம் முழுவதும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய மேசராசி அன்பர்களே, மனதில் புது புது திட்டங்கள் தோன்றும். ஒவ்வொன்றாய் செயல் வடிவம் பெறும். பெரிய மனிதர்களின் ஆதரவு தொடரும். மாறுபட்ட சிந்தனையாளர்களும் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் லாபம் இல்லை. பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று மேஷராசிக்கு சந்திரா பலம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ரோகிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரட நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய ரிஷபராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள், தாய் வழி உறவினர்கள் சந்திப்பும் அவர்கள் மூலம் நன்மையும் உண்டு. வீடு வாகன மாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். பெரியோர்கள் மற்றும் நண்பர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கன்னி மூல கணபதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். ரிஷபராசிக்கு இன்று சந்திரா பலம் இல்லை. மிருகசீரட நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும், புனர்பூச நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே முழு நேர பணியாக அமையும். எதிர்மறை சிந்தனையாளர்களின் குறுக்கீடுகள் உண்டு. வீடு வாகன கடன் முழுவதையும் அடைத்துவிட சிந்தை திட்டமிடும். உடன் பிறந்தோர்களின் ஆதரவு தொடரும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் முதலாளிகளின் ஆதரவு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான். அதிர்ஷ்டஹோரா சூரியன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் நிறைந்துள்ளது.
புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும் பூச நட்சத்திரம் முழுவதும் ஆயிலி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய கடகராசி அன்பர்களே, குடும்பத்தின் மேன்மை பற்றிய சிந்தனைகள் பெருகும். பேச்சில் நிதானம் தேவை. மௌனமும் ஒரு மொழியே. குழந்தைகள் விஷயத்திலும் தொழில் வியாபார இனங்களிலும் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த லாபம் இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திரா பலம் இல்லை. மக நட்சத்திரம் முழுவதும் பூரம் நட்சத்திரம் முழுவதும் உத்திர நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய சிம்ம ராசி அன்பர்களே, இடமாற்றம் தொழில் மாற்றம் சிந்தனைகள் வழுக்கும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். அவர்களின் தேவைகளும் பூர்த்தியாகும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு திருப்தி தரும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்கள் மிக கவனத்துடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்டஹோரா குரு. சிம்ம ராசிக்கு இன்று சந்திரா பலம் உள்ளது. உத்திர நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும் ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும் சித்திர நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய கன்னிராசி அன்பர்களே, எண்ணியபடி எச்செயலையும் முழுமையாய் ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. தொழில் மாற்றம் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். நண்பர்கள், உடன் பிறந்தோர்கள், உறவினர்கள் மூலம் அலைச்சலும் செலவினங்களும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் கூடும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஞான பண்டிதன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று கன்னிராசிக்கு சந்திரா பலம் இல்லை. சித்திரை நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும் சுவாதி நட்சத்திரம் முழுவதும் விசாக நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய துளாராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் ஆதாயம் பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். அரசின் மூலம் உதவிகளை பெற முடியும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்டஹோரா புதன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் உள்ளது. விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும் அனுச நட்சத்திரம் முழுவதும் கேட்டை நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய விருச்சிகராசி அன்பர்களே, ராசியாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் உள்ள போதும் குருவின் கடாட்சத்தினால் எப்பணியையும் பழுதின்றி ஆற்றிவிடலாம். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்தல் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திரா பலம் நிறைந்துள்ளது.
மூலம் நட்சத்திரம் முழுவதும், பூராட நட்சத்திரம் முழுவதும், உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் மூலம் புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகும். பிறருடைய கருத்துக்களில் சாதக பாதகங்களை ஆராய்ந்து முடிவெடுக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. உடல் நலத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஞான பண்டிதன். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் இல்லை. உத்திராட நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோண நட்சத்திரம் முழுவதும், அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய மகர ராசி அன்பர்களே, விதியால் உறவும் நட்பும் பகையாக மாறும். சொல்லிலும் செயலிலும் கவனம் தேவை. அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். இறை சிந்தனை, இறை வழிபாடு மூலம் அமைதியும் நிம்மதியும் பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த நன்மைகள் கிடையாது. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப் பெருமான். அதிர்ஷ்டஹோரா புதன். மகர ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். அவிட்ட நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் நட்சத்திரம் முழுவதும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மூலம் எதிர்பார்த்தபடி செயல்களை ஆற்றுவதில் தடைகளும் குறுக்கீடுகளும் உண்டு. சற்று தாமதத்துடன் ஒருவாறு ஆற்றி நிம்மதி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பேச்சிலும் செயலிலும் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடி உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்டஹோரா குரு. கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் நிறைந்துள்ளது. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுவதும், ரேவதி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் நிம்மதி குறையும். எதிர்மறை கருத்துடையோர்களிடம் விவாதம் வேண்டாம். பெற்றோர்கள் உடன் பிறந்தோர்களின் உடல்நிலை பாதிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் எதிர்பார்க்கும் ஆதரவு கிட்டாது. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். மதிப்பும் புகழும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் நிறைந்துள்ளது. இன்றைய நாளுக்குரிய ஹோரா கட்டம் அன்பர்கள் அறிந்து கொள்ள அட்டவணையாக தரப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 3/9/2024. பிறவி எண் 3, விதி எண் 2, கிழமை எண் 9. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு அறிவார்த்தமாக யோசித்து தீர்மானமாய் முடிவுகளை எடுத்து செயல்படுத்தினால் இன்று வெற்றி காணலாம்.
இரண்டாம் எண்காரர்களுக்கு குழப்பங்கள் தீர பெரியோர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்களின் ஆலோசனைகளை இன்று பேருதவியாயிருக்கும். மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றி காணலாம். நான்காம் எண்காரர்களுக்கு பிரயாணங்களும் அலைச்சலும் உண்டு. ஐந்தாம் எண்ணுடையோருக்கு பெரியோர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஆறாம் எண்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏழாம் எண்ணுடையோருக்கு நண்பர்கள் மூலம் உதவிகளை பெறலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை இன்று ஒத்திவைக்கவும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நாளையும் கோளையும் அறிந்து கொள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்காக லக்ன சக்கரமும் கிரக நிலையும் பஞ்சாங்க குறிப்பும் வழங்கப்பட்டுள்ளது. ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jatak strength, both positive and negative points, all the bhavas, as well as the impact of Dasha Bhukti Antaram, with reference to present planetary position, send the basic particulars of name, father, husband name, date of birth, time of birth, and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.